Welcome to face master இருக்காங்க. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிரமான ஆதரவாளர்னா வேலுமணி தங்கமணின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து ஜெயலலிதா அவங்க நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீட் பண்ண லேட்டாக தான் வந்தார். ஸோ அதுக்கு ஒரு ரீசன் கள ஆய்வில் பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கை தாக்கல் பண்ணுற ரெடி தயார் பண்ணிட்டு இருந்தோன்ற மாதிரி ஒரு பொய் சொல்லிட்டாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா தங்கமணி வரவே இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டெல்லியோட மிகப்பெரிய லெவலில் நெருக்கமாக இருக்காங்க. ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஏன்னா டெல்லி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. ஸோ அப்போ இருக்கும்போது நம்மளும் அங்கிட்டு போகிறது தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இடி இடி ரைட்லாம் விட்டுருந்தாங்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஐடி ரைடு, அதாவது ரைட் ஹேண்டுக்கு சே சேலம் இளங்கோ வீட்டில். அதே மாதிரி வேலுமணியோட வீட்டில் விடாட்டியும் வேலுமணி நெருங்கிய வட்டத்தில் இருக்க ரெண்டு பேர் வீட்டில் விட்டுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் வீட்டில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாவட்ட மாவட்ட பொருளாளர், அது பாஜக சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் வேலுமணிக்கு நெருக்கமான ஒரு நபர்னு சொல்கிறாங்க. அவர் வந்து பாஜக பிரமுகராகவே வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே அவர் பாஜகலேயே மிகப்பெரிய லெவலில் விசுவாசியம் கேட்டிங்கன்னு இல்லை, ஒரு நெருக்கடினால பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைஞ்சவர். ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா பாஜக பிரமுகரும் பார்க்காம ரைடு விட்டது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வேலுமணிக்கு நெருக்கடி உருவாக்கியிருக்கு. ஸோ ஓபிஎஸ் பக்கம் போகிறது தான் சரின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் பக்கம் போக போகிறதா தகவலியாக இருக்குது. அது பொதுக்குழுவில் வெளிப்படையாக தெரியுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.